தீபிகாவுமா? தீபிகா, நவீனா, மகேஸ்வரன் மூணு பேருக்கும் பள்ளியின் சார்பாக, தலைமை ஆசிரியர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாம ஒரு ஸ்பெஷல் பர்த்டே இன்னைக்கு யாருக்குன்னா, எல்லார் முகத்திலையும் மகிழ்ச்சி வந்துருச்சு. எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்து சொல்லிடலாமா?
Three by நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ கடந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ கடந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எழுத்து நிற்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகை பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். கற்றவழி தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பசங்க கிட்ட அப்படியே பயங்கர பேரன்போட இருக்கிற ஒரு டீச்சர். உங்களுக்கு எல்லாருக்கும் அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆ? அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு நேற்று பிறந்த நாள், நேற்று பிறந்த நாள். இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஸ்வீட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆ? வாங்கிட்டு வந்தாங்களா இல்லையான்னு தெரியல, இல்லாட்டும் அனுப்பிச்சு விட்டு வாங்கிட்டு வர சொல்லிடலாம். வேற அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகிற ஒரு நல்ல ஆசிரியைக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது விருப்பம் இருக்கிறவங்க வந்து வாழ்த்து.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று, நேற்று, முந்தா நாள், அப்படிதானே? மூன்று நாள்களும் பிறந்த நாள் கால மாணவர்கள் மொத்தம் த்ரீ பிளஸ் ஒன்னா? ஓகே, நாலு பேருக்கும் பிறந்த நாள். அதில் மிக சிறப்பான பிறந்த நாள் கொண்டாடுபவர் நமது பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திருமதி ஹேமலதா மேம் அவர்கள். வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா?
Yes ma'am.
உங்களோட ஒன்னா உங்க கூட சமமா பழகக்கூடிய மிக அன்பானவர்கள், திறமையானவர்கள், மேலும் மேலும் தொடர்ந்து தன்னை மெருகேற்றிக் கொண்டே இருப்பவர்கள். சரியா? அப்டேட் ஆயிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த புது புதுவான விஷயங்களை கத்துக்கிறாங்க. தினமும் தன்னைத்தானே மெருகேற்றிக் கொள்கிறார்கள். மெருகேற்றுவது அப்படின்றது அப்டேட், புது புது விஷயங்களை கத்துக்கிறது. சரியா? எல்லாரும் அது போல இருக்கணும். இப்ப ஆசிரியர் அப்படின்னா ஏற்கனவே உள்ள விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்றது இல்லை, புதுசு புதுசா கத்துக்கணும். மாணவர்களும் அதே போலதான். ஏன்னா உலகம் வந்து ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டே இருக்கு. அன்றைய நிலை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கடைசியில செய்தியை விட்ட மாதிரி இல்லாம அன்றன்றைய செய்திகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி அன்றன்றைக்கு அப்டேட்ல இருக்கிறவங்க நம்ம ஆசிரியர். அது மட்டும் இல்லாம நம்ம பள்ளியில மாணவர்களை எங்க கூட்டிட்டு போனாலும் சரி, இல்ல அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறதா, நடன பயிற்சியா, ஆங்கிலத்துல ஸ்பீச்சா, போயமா, எதா இருந்தாலும் அவங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பயிற்சி கொடுத்த மாணவி இன்ன வரைக்கும் ஸ்டேட் லெவல் போயிட்டு இருக்கா. என்ன பவ்யா, அப்படிதானே? அப்ப அந்த எந்த அளவுக்கு பயிற்சி அளித்து அளிக்கிறாங்க. ஒரு தடவை கொடுத்த ட்ரைனிங்கே இன்னும் அவங்களுக்கு அவளுக்கு இன்னும் யூஸ் ஆகுது. அது போல எதையும் ஒரு டெடிகேஷனோட, முழு ஈடுபாட்டோட, முழு திறமையையும் வெளிப்படுத்தி தன்னைத்தானே அப்டேட் செஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, கார் ஓட்டணும்னு நினைச்சாங்க, மேடம் எல்லாம் கார் ஓட்டுறாங்க, நம்மளும் ஓட்டணும்னு நினைச்சாங்க, உடனே கத்துக்கிட்டாங்க, உடனே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தயக்கம் இருக்கக்கூடாது எப்போதுமே. முதல் எதிரி ஒரு விஷயம் செய்யறதுக்கு நமக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் முதல் எதிரி என்ன? தயக்கம் தான். ஒரு ஸ்டெப் நீ எடுத்து வச்சிட்டேன்னா படபடன்னு ஏறி போயிடுவேன். அந்த தயக்கத்தை உடை தெரிந்து எல்லா சூழ்நிலைகளையும் யாரு என்ன சொல்லுவாங்க, என்ன கமெண்ட், அதெல்லாம் யோசிக்க கூடாது. அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பா சிறப்பான பண்புகளை உடையவர் நமது பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் ஹேமலதா அவர்கள். அவர்கள் தனது வாழ்வில் மேலும் மேலும் பல உயர்ந்த நிலைகளை அடையணும், நிறைய பேரும் புகழும் பெறணும், அவர்களுடைய மகன் மிகச்சிறந்த நிலையை அடையணும், அவங்களுக்கு மனமார்ந்த மகிழ்ச்சியை வழங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிட்டு சின்ன பிறந்தநாள் பரிசுகளை வழங்கிடலாம். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுபவர்களுக்கு அனைவருக்கும் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியரின் சார்பாகவும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் அனைவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம் இல்லையா? ஹேமா டீச்சர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா உங்களோட ஒன்னா கலந்துட்டு உங்களுடைய உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொணர்ந்து அவங்க என்ன பண்ணாங்க, உங்களோட திறமைகளை வெளிக்கொணர்ந்து அதுல போட்டி போட்டு வெற்றி பெற செய்றாங்க. இதுக்குள்ள ஒரு ஒரு தன் ஆர்வம் வேணும், ஒரு பொது தொண்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். அது அவங்க கிட்ட நிறையவே இருக்கு. அதனால அவங்களுடைய வாழ்வில வளமும் நலமும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று நோயற்ற வாழ்வோடு வாழ வேண்டும். அவங்களுடைய பணிகளில் நிறைய பதவி உயர்வு பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துக்கிறோம் பள்ளியின் சார்பாக. நன்றி, வணக்கம்.
Good morning, dears. Happy birthday, ma'am. Okay, Hema ma'am, as we all said, no, we all know that uh, because ma'am is the uh, great icon of our school. Okay, and uh, um, she deserves so many things. Uh, what, what is that? Uh, Julia Miss of our school. That is a very great impact of this message. Uh, she deserves so many compliments from every teachers. But initial stage, I get, I get envious on her. But nowadays I change uh, my mindset towards her because she deserves everything. Um, then if you want to be a successful person, just hold her hand tightly and blindfoldedly follow her instruction and uh, support her, cooperate with her. That will be lead to a great successful person. Okay, I request all my teachers and students, uh, just support her and cooperate with her and encourage her. And happy birthday, ma'am. என்னதான் இங்கிலீஷ்ல சொன்னாலும் தமிழ்ல ஃபினிஷிங் முடிச்சா சூப்பரா இருக்கும்ல. ஸோ நீண்ட ஆயுள், நீங்கா புகழ், நிறை செல்வம், இதோட நிறைய புகழையும் சேர்த்து வாழணும் அப்படின்னு வாழ்த்துகிறேன். Thank you ma'am, and may this year have a great successful. Thank you.
Happy birthday ma'am. அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்று அவங்க பர்த்டே நியூஸ் மொபைல்ல பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி. அதுவும் நம்ம பள்ளிக்கூடத்துல நிறைய விஷயங்கள் அவங்க செய்யறாங்க. மேம் கூட இன்னைக்கு சொன்னாங்க, மேம் வந்து ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்கன்னு. அது உண்மையிலேயே வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. அது அந்த ஒரு பத்து நிமிஷம் அவங்க பேசுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அதை அவங்க தயார் பண்ணணும், அதை எடிட் பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி செய்யணும். அதை அந்த ஆர்வத்தோட செய்யறது ரொம்ப சிரமமான விஷயம். அதை டெய்லியும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப் லாங் சக்சஸா வரலாம். மிக உயர்ந்த இடத்தை நம்ம எல்லாருமே அடையலாம். சோ அதுக்கு ஹேமா மிஸ் நம்ம பள்ளிக்கூடத்துல இருக்கிறது நமக்கு தான் பெருமை, நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். சோ அதனால அவர்கள் நீண்ட ஆயுளோடு எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். மீண்டும் பள்ளியின் சார்பாக அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து, ஒரு சின்ன கைத்தட்டு. Thank you. Thank you ma'am.
அனைவருக்கும் வணக்கம். பிறந்த நாள் கொண்டாடும் நம் பள்ளியினுடைய ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் மற்ற ஆசிரியர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லை, டெய் இந்த ஓனிடா டிவி பார்த்தீங்கன்னா அதில் முன்னையெல்லாம் ஓனிடா டிவின்னு ஒன்று வந்தது. அதில் ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க, நெய்பர்ஸ் என்வி ஓனர்ஸ் ப்ரைடு அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அதாவது வச்சிருக்கவங்களுக்கு கௌ கௌரவமாக இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் பொறாமையாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கூலில் அவங்க ஒரு ப்ரைடு, நம்மளுக்கு ஒரு க ஒரு கௌரவத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அப்பப்போ வந்து அவங்க அந்த காலேஜ் செய்தியில் பார்த்தீங்கன்னா அறிவியல் கருத்துக்களை இணைச்சு சொல்லுவாங்க. அது எனக்கு பிடிக்கும். இன்றைக்கி வந்து சர் சி ராமன் பிறந்த நாள், அந்த மாதிரி புதுமை போக்கு, இன்னோவேட்டிவ் திங்கிங், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறனால தான் அவங்க வந்து எப்போவுமே அந்த மாற்றம் ஒன்றே மாறாதது, எப்போவுமே மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும், அதை ஏற்றுக்கணும். அதே மாதிரி இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு சீரும் சிறப்புமாக நம்மளுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் மாணவ செல்வங்களுக்கும் நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய ஹேமலதா டீச்சர் அவர்களும் நீடோடி பல்லாண்டு வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி.
Special speech.
அன்பு சகோதரி திருமதி ஹேமலதா மேம் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் வாழ வாழ்த்துகிறேன்.
Good morning. Okay, எல்லாருமே வந்து விஷ் பண்ணீங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே விஷ் பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க அவங்க ஒவ்வொரு பாயிண்ட் சொன்னாங்க, அது எதுவுமே காதுல போகல, எல்லாமே எனக்கு வந்து லவ்வா தான் உள்ள ரிசீவ் ஆகுது. சோ கிஃப்ட் எல்லாம் எதுக்கு? இது இதை விட வேற என்ன இருக்கு இல்லையா? இவ்ளோ அன்பு வீட்டுல நம்ம எல்லாத்துக்குமே அன்பு கிடைக்கும், அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க. பட் வேலை பாக்குற இடத்துல கூட இவ்ளோ அன்பான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் எனக்கு லைஃப்ல வேற எதுவுமே கிடையாது இல்லையா? டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து என்ன பொண்ணா பாக்குறதும், நீங்க எல்லாருமே என்ன வந்து ஒரு பேரண்ட்ஹுட்ல வச்சு பாக்குறதும் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். உடம்பு சரியில்லைனா அப்படின்னா கூட நீங்க என்ன பண்றீங்க கிளாஸ்ல?
ஒரு அம்மா உடம்பு சரியில்லைன்னா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு வந்து நம்ம தான் இன்னைக்கு எல்லாமே பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா கிளாஸ்ல நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அந்த கிளாஸை இன்னுமே பெர்ஃபெக்டா கொண்டு போறது வந்து ஒரு அம்மாவோட உணர்வை அதிகப்படியா குழந்தைங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில பார்த்தா நீங்க எல்லாருமே எனக்கு வந்து குழந்தைங்க தான், உங்க எல்லாத்துக்கும் நான் அம்மா தான் அப்படிதான் நான் வந்து ஃபீல் பண்றேன். அது மாதிரி இங்க இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன வந்து ஒரு டாக்டர் கூட்டா தான் வந்து ஃபீல் பண்ணி பார்த்திருக்காங்க. அது எனக்கு இன்னைக்கு அவங்க சொல்லவே தேவையில்ல, அது டெய்லியுமே நான் பாக்குறேன். சோ தினம் தினம் என்னை வந்து பிறந்த நாள் போல ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you, thank you so much, thank you so much. அதிகாரத்தின் குடையின் கீழ் நம்ம வேலை பார்க்கல, அன்பான குடையின் கீழ் தான் நாங்க வந்து வேலை பார்க்கிறோம். இது எல்லா டீச்சர்ஸ்க்கும் அமைஞ்சிடாதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில I'm so blessed. நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே சோ சோ பிளஸ்ட். அதுதான் ஓகேவா. இன்னைக்கு நியூஸ் வந்து படிக்கல இல்லையா? இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா ககன்யான் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாமே ஸ்பேஸ் போகக்கூடிய ஒரு விஷயம் பண்றாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹியூமன் பீயிங்ஸ் போறது கிடையாது. எப்பயுமே ஒரு சோதனையாக சோதனைக்காக ஏதாவது ஒரு கிரியேச்சர்ஸ் அனுப்புவாங்க இல்லையா? அந்த வகையில இந்த டைம் என்ன அனுப்புறாங்க ககன்யான் மிஷன்ல அப்படின்னா ஃபிளைஸ், ஃப்ரூட் ஃபிளைஸ், பழ ஈக்களை வந்து அனுப்புறாங்க. ஏன் வந்து ஃப்ரூட் ஃபிளைஸ் அனுப்புறாங்க அப்படின்னா ஹியூமன் பீயிங்ஸ்க்கு என்னென்ன வகையான டிசீசஸ் வருதோ seventy seven percentage same genetic pathways உடைய ஒரு கிரியேச்சர் தான் பழ ஈக்கள். பழமலை ஈக்கள் உட்காருது இல்லையா, அந்த ஈக்கள் அதோட வாழ்நாள் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து டு அறுபது நாட்கள். சோ இதை நம்ம யூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு ககன்யான் மிஷன்ல முதல் முறையா பழ ஈக்களை வந்து அனுப்ப போறாங்க. சோ அதுதான் இன்னைக்கு வந்து ஹாட் நியூஸே வந்து அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங் நியூஸ். அதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் பரவாயில்ல. Thank you so much and all the best.
இப்ப கேட்டிருக்கீங்க நம்ம பள்ளியோட என்சைக்ளோபீடியா. மேடம் சொல்லுவாங்க, இவங்க இவங்கெல்லாம் இங்க இருக்க வேண்டியவங்களே இல்ல, எங்கேயோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, அவங்களுக்கு பிறந்தநாள் பரிசாக நம் பள்ளியின் சார்பாகவும் அனைத்து மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஒரு சின்ன பரிசு. அடுத்து தேசிய கீதம்.